வணக்க நண்பர்களே. சிப்பிக்குள் மட்டுமல்ல, அரிதாய் நத்தைக்குள்ளும் முத்து இருக்கு. அதுபோல முகநூலில் நான் கண்ட முத்தான பதிவு தான் இந்த ஒரு வீடியோ. இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாத முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த பெண்ணை சமையல் வேலைக்கு வைத்துக் கொள்ளும்படியாக டாக்டரின் மனைவி வித்யா தான் சிபாரிசு செய்திருந்தாள். வித்யாவிற்கு அவளை எப்படி தெரியும் என தெரியவில்லை. வாசல் கதவை ஒற்றி நின்றிருந்த அந்த பெண்ணிற்கு ஐம்பது வயது இருக்கக்கூடும். ஆனால் தோற்றம் நடுத்தர வயது பெண்ணைப் போலவே இருந்தது. மெலிந்திருந்த போது கலையான முகம், நீண்ட கூந்தல், கவலை படிந்த கண்கள். அந்த பெண்ணின் கையில் துணிப்பை ஒன்று இருந்தது. உன் பேர் என்னம்மா என கேட்டேன். கோகிலம் என்றாள். கோகிலாவா என மறுபடியும் கேட்டேன். இல்லை சார், கோகிலம் என அழுத்தமாக சொன்னாள். இப்படி ஒரு பெயரை முதல் முறையாக இப்போதுதான் கேட்கின்றேன். எந்த ஊர் என கேட்டேன். தெற்கே சார், பிள்ளை குட்டிங்க யாரும் இல்லை, புருஷன் செத்து போயிட்டாரு. இரண்டு வருஷமாக தாம்பரத்தில் ஒரு வீட்டில் வேலைக்கு இருந்தேன். அவங்க இப்போது துபாய்க்கு வேலை மாறி போயிட்டாங்க என்றாள். எவ்வளோ சம்பளம் எதிர்பார்க்குற? நீங்கள் கொடுக்குறத கொடுங்க, ஆனால் தங்க இடமும் சாப்பாடும் தரணும். இதுவரை எந்த வேலைக்காரியையும் என் வீட்டோடு தங்கியதில்லை. அப்படி தங்கிக் கொள்ளும்படியாக தனியாக அறை எதுவும் எனது வீட்டில் இல்லை. வீடு சின்னதுமா, இதில் நீ எங்கம்மா தங்குவ என கேட்டேன். கிச்சன்லேயே படுத்துக்கிடுவேன், இந்த பைய வைக்க இடம் இருந்தால் போதும் என்றாள். அவள் குரலில் இருந்த துயரம் அவளது இயலாமையை துல்லியமாக வெளிப்படுத்தியது. என் மனைவியும் அவளிடம் ஏதேதோ கேள்விகள் கேட்டாள். முடிவில் அவளை சமையல் வேலைக்கு வைத்துக் கொள்வது என முடிவானது. சாப்பாட்டின் ருசி என்பது வீட்டுக்கு ஒரு மாதிரியானது. அதுவும் பல ஆண்டுகளாக ருசித்து பழகிவிட்டால் வேற்று ஆளின் சமையலை சாப்பிட முடியாது. என் மனைவி மிகவும் நன்றாக சமைப்பாள். ஆகவே புதிய சமையல்காரியின் சாப்பாட்டை எப்படி சாப்பிடுவது என யோசனையாக இருந்தது. ஆனால் என் மனைவி கால்முறிவு ஏற்பட்டு படுக்கையில் கிடந்து இப்போதுதான் தேறி வருகின்றாள். ஆகவே புதிதாக சமையலுக்கு ஆள் வைத்து கொள்ள வேண்டிய தேவை உருவாகியது. கோகிலம் சமைக்க துவங்கிய முதல் நாள் அவள் போட்டு கொடுத்த காஃபி, செய்து வைத்த சட்டினி, சாம்பார் எதுவும் எனக்கு பிடிக்கவில்லை. என் மென் என் மனைவி அவளை கோபத்தில் திட்டவே செய்தாள். மறுநாள் கோகிலம் சமைத்த போது முட்டைக்கோஸ் வேக வைத்த சட்டி கருகி போய்விட்டது. அடுப்பை கவனிக்காமல் என்னடி யோசனை என என் மனைவி அவளிடம் சண்டையிட்டாள். இல்லம்மா, என்னை அறியாமல் ஏதோ நினப்பு வந்துடுது. அந்த நினைவு வந்தவுடன் அழுகை அழுகையாக வருது என்றாள் கோகிலம். நீ ஒப்பாரி வைக்கிறதுக்கு என் வீடு தான் கிடைச்சதா? கவனமாக வேலை பார்க்குறதா இருந்தா இரு, இல்லை வேற வீடு பார்த்துக்கோ என என் மனைவி அவளை விரட்டினாள். கோகிலம் சேலை முந்தானையால் அழுகையை துடைத்தபடியே சரிமா என்று கரிப்பிடித்த சட்டியை கீழே இறக்கி வைத்தாள். கோகிலம் எப்போது சாப்பிடுவாள், எப்போது குளிப்பாள் என யாருக்கும் தெரியாது. நாங்கள் எழுந்து கொள்வதற்கு முன்பாகவே அவள் குளித்து தயாராகி காஃபி டெக்ஸா டிக்காசனை போட்டு வைத்திருப்பாள். சமையல் கட்டின் ஓரத்தில் எதையும் விரித்து கொள்ளாமல் வெறும் தரையில்தான் படுத்து கொள்வாள். சமையல் வேலையில்லாத நேரங்களில் டிவி பார்ப்பதோ அரட்டை அடிப்பதோ எதுவும் கிடையாது. அவளாகவே கடைக்கு சென்று காய்கறிகள் வாங்கி வருவாள். பைசா சுத்தமாக சில்லறை மீதம் தந்து விடுவாள். சமையல் வேலைகள் தவிர்த்த வீட்டை சுத்தம் செய்வது, பூச்செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றுவது, படுக்கை விரிப்புகளை சுத்தம் செய்வது, செருப்பை கழுவி துடைத்து வைப்பது என சகல காரியங்களையும் கர்மசிரத்தையாக செய்து கொண்டிருந்தாள். பத்து நாளில் அவளது சாப்பாடு எங்களுக்கு பிடித்து போக துவங்கியது. வீட்டில் நானும் என் மனைவியும் மட்டுமே இருந்தோம். மூத்த மகன் மும்பையில் தன் மனைவி பிள்ளைகளோடு இருந்தான். இளைய மகள் டெல்லியில் வசித்து வந்தாள். அவர்கள் விடுமுறைக்கு வருவதோடு சரி. நான் வங்கி பணியில் ஓய்வு பெற்றவன் என்பதால் அடிக்கடி நண்பர்கள் என்னை பார்க்க வீடு தேடி வருவதுண்டு. அப்படி ஒருமுறை நாலைந்து நண்பர்கள் வந்திருந்த பொழுது கோகிலம் கேரட் அல்வா செய்திருந்தாள். அப்படி ஒரு சுவையான அல்வாயை சாப்பிட்டதே இல்லை என நண்பர்கள் புகழாரம் செய்தார்கள். அல்வா எடுத்த ஸ்பூனை வலித்து தின்றான் ஒரு நண்பன். கோகிலம் அந்த பாராட்டுகளை கேட்டுக்கொண்டதோடு சரி, அதை நினைத்து பெருமைப்பட்டதாகவோ சந்தோஷம் கொண்டதாகவோ தெரியவே இல்லை. விதவிதமான சிற்றுண்டிகள், காய்கறி வகைகள், துவையல்கள், இனிப்பு வகைகள் என செய்து கொடுத்தபடியே இருந்தாள். மாத சம்பளத்தை அவளிடம் தந்த பொழுது நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள், தேவைப்படும் பொழுது வாங்கிக் கொள்கின்றேன் என்றாள். உண்மையில் அவள் வந்த ஒரு மாத காலத்தில் நானும் என் மனைவியும் ஒரு கிலோ எடை அதிகமாக இருந்தோம். கோகிலம் என் மனைவியின் தங்கை போலவே ஆகியிருந்தாள். ஒரு நாளில் ஆயிரம் முறை கோகிலம் கோகிலம் என என் மனைவி அவளை அழைத்தபடியே இருந்தாள். அவளும் சுணக்கமின்றி ஓடி ஓடி வந்து உதவிகள் செய்தாள். சில நேரம் நாங்கள் சினிமாவிற்கு போகும் பொழுது அவள் வீட்டில் தனியாக இருப்பாள். ஒரு முறை நாங்கள் திருப்பதி போய் வந்தபோது இரண்டு நாட்கள் அவள் மட்டுமே வீட்டில் இருந்தாள். வீடே காலியாக இருந்தாலும் அவள் சமையல் கட்டில்தான் உறங்கினாள். ஒரு பைசாவை எடுத்து செலவழிக்கவில்லை. சுவையான எந்த உணவையும் சாப்பிடவும் இல்லை. ஒரு முறை கோகிலம் சாப்பிடும் பொழுது மறைந்திருந்து பார்த்து கொண்டிருந்தேன். வெறும் சோறு, அதில் கொஞ்சம் தண்ணீர், தொட்டுக்கொள்ள ஊறுகாய். ஏன் இந்த பெண் இப்படி பிடிவாதமாக இருக்கின்றாள் என ஆத்திரமாக வந்தது. என் மனைவிடம் சொல்லி அவள் விரும்பியதை சாப்பிடும்படியாக சொன்னேன். அதை கேட்டு என் மனைவி சொன்னாள், நானும் சொல்லி பார்த்துட்டேன், அவ கேட்க மாட்டாங்கிறா. மும்பையில் இருந்து என் மகனும் மருமகளும் பேரப்பிள்ளைகளும் வந்திருந்த பொழுது கோகிலத்தின் விருந்தை சாப்பிட்டு மயங்கி போனார்கள். தன்னோடு அவளை மும்பைக்கு அழைத்து போய் விடுகின்றேன் என மகன் சொல்லி கொண்டிருந்தான். மருமகளும் கூட கூப்பிட்டு விட்டாள். ஆனால் கோகிலம் மறுத்துவிட்டாள். கோகிலம் எதற்கு ஆசைப்படவில்லை. பூ வைத்து கொள்ளக்கூட அவள் விரும்பியது இல்லை. கோகிலத்திற்காக நாங்கள் வாங்கி கொடுத்த புடவை எதையும் அவள் கட்டிக்கொள்ளவும் இல்லை. அப்படியே ஒரு பையில் போட்டு வைத்திருந்தாள். ஒரு நாள் கூட உடல் நலம் இல்லாமல் ஓய்வெடுக்கவோ சலித்து கொள்ளவோ இல்லை. கோகிலத்தின் வேலை பிடித்து போகவே அவளுக்கு மாத சம்பளம் ஆறாயிரத்திலிருந்து எட்டாயிரம் ரூபாய் தரலாம் என யோசனையை என் மனைவி தான் சொன்னாள். அதை பற்றி அவளிடம் சொன்ன பொழுது உங்க இஷ்டம் என்று மட்டும்தான் சொன்னாள். என்ன பெண் இவள், எதற்காக இப்படி பகலிரவாக வேலை செய்கின்றாள்? சம்பளத்தை பற்றி பெரிதாக நினைப்பதே இல்லையே. யாரை பற்றியும் ஒரு வார்த்தை தவறாக பேசியது இல்லை. தன் கஷ்டங்களை சொல்லி புலம்பியதும் இல்லை. இவளைப் போல வேலையில் கிடைப்பது கஷ்டம் என நினைத்து கொண்டேன். ஒரு நாள் கோகிலம் என்னிடம் தயக்கத்துடன் கேட்டாள், நாளைக்கு காலையில் பூந்தமல்லி வரைக்கும் போயிட்டு வரேன், அரை அரை நாள் லீவு வேணும் சார் என கேட்டாள். என்ன வேலை என்று கேட்டேன். பதில் சொல்லலை, பேசாமல் நின்று கொண்டிருந்தாள். சரி போயிட்டு வா என்றேன். டிஃபன் செஞ்சிடும் போதே மதிய சம்பளுக்கும் சேர்த்து செஞ்சுட்டு போயிடுறேன், வரத்துக்கு மூணு மணி ஆகிடும் என்றாள். அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம், நீ போயிட்டு வா என்றோம். அம்மாவுக்கு தைலம் தேய்ச்சி குளிக்க வைக்கணும், அதை சாயங்காலம் செஞ்சிடலாம், அதையெல்லாம் பிரச்சனையே இல்லை கோகிலம் என அனுப்பி வைத்தேன். அவள் மறுநாள் காலை எட்டு மணிக்கு வெளியே கிளம்பி போனாள். என் வீட்டிற்கு வந்து ஆறு மாதங்களில் முதல் முறையாக அப்போதுதான் வெளியே கிளம்பி போயிருக்கின்றாள். யாரை பார்க்க போயிருப்பாள், என்ன வேலையாக இருக்கும் என யோசித்து கொண்டிருந்தேன். என் மனைவி கோகிலம் சில சமயம் காசை முடிந்து வைத்து சாமி கும்பிடுவதை கண்டிருப்பதையும் ஒருவேளை கோவிலுக்கு போய் வரக்கூடும் என்றும் சொன்னாள். கோவிலுக்கு போவதற்கு சொல்லி கொண்டு போகலாம் தானே என்று கேட்டான். அது அவ சுபாவம், எதையும் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டா என சிரித்தாள் மனைவி. அன்று மாலை கோகிலம் நாலு மணிக்கு திரும்பி வந்தாள். அவள் முகம் இறுகி போயிருந்தது. தன்னை நம்பியவர்களை அப்படியே போட்டுவிட்டு போய்விட்டோமே என்பது போல அவள் மன்னிப்பு கேட்டுக்கொண்டாள். வந்த வேகத்தில் அடுப்பை பற்ற வைத்து சுவையான உளுத்த வடையையும் காஃபியையும் கொடுத்தாள். எங்கே போனாள், யாரை பார்த்து வந்தாள் என எதையும் சொல்லிக்கொள்ளவே இல்லை. மறுநாள் என் மனைவி சொன்னாள், கோகிலம் ராத்திரி பூரா அழுதுகிட்டே இருந்தா, கேட்டா அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிறா, யாராவது செத்து போயிருப்பாங்களா என கேட்டேன். தெரியல, ஆனால் அவளை பார்க்க பாவமாக இருக்கு. கோகிலம் மறுநாள் முதல் இயல்பாகி போனாள். நாங்கள் எதையும் கேட்டுக்கொள்ளவே இல்லை. பத்து நாட்களுக்கு பிறகு ஒரு மதியம் காலிங் பெல் அடிக்கும் சத்தம் கேட்டு நான் கதவை திறந்தேன். வாசலில் முப்பது வயதுள்ள ஒரு ஆள் நின்று கொண்டிருந்தான். என்ன வேணும் என கேட்டேன். என் அம்மாவை பார்க்கணும் என்றான். உங்க அம்மாவா, யார் என கேட்டேன். கோகிலம் என்றான். கோகிலத்திற்கு யாருமில்லை என்றாளே என்ற குழப்பத்துடன் சமையலறைக்குள் போய் அவளை அழைத்தேன். வெளியே வந்தவளின் முகம் அவனை பார்த்தவுடன் மாறியது. இங்கே எதுக்கு வந்த என கேட்டாள். உன்னை யார் இங்கே வந்து வீட்டு வேலை செய்ய சொல்லி கட்டாயப்படுத்தினா, உன் தலைவிதியா என கேட்டான் அந்த பையன். நான் உழைச்சி சாப்பிட்றேன், உன்னை என்னடா பண்ணுது, அதான் எல்லாத்தையும் கொடுத்துட்டேனே, இன்னும் என்ன வேணும் என முறைத்தபடியே கேட்டாள். எம்மா, நான் செஞ்சது தப்பு தான், அதுக்காக நீ யாரோ வீட்டில் வந்து எதுக்கு வேலை செய்கிற, சும்மா உட்கார்ந்து சாப்பிட்டா கூட முப்பது வருஷம் சாப்பிடலாம், சொத்தை வீத்த பங்குல உனக்கு சேர வேண்டிய இரண்டு கோடி வந்திருக்கு, அது உனக்கு தான், அது ஒன்றும் என் பணம் இல்லை, காசு காசுன்னு நீ தானே அலையிற, நீயே வச்சு அனுபவி என்றாள் கோகிலம். உனக்கு வேணும்னா போ, ஆனால் நாளைக்கு உனக்கு ஏதாவது ஒன்றுன்னா கொல்லி போட நான் தான் வந்தாகணும், அதை மறந்துடாத என்றான் மகன். ஏன் நான் செத்தா இவங்க எடுத்து போட மாட்டாங்களா என கேட்டாள். அதை கேட்டதும் எனக்கு சிலீர் என்றது. அந்த பையன் சொன்னான், உனக்கு காசோட அருமை தெரியல, இரண்டு கோடியே வேணாம்னு சொல்கிற, பெத்த தாயேன்னு தான் திரும்ப வந்து நீயே வச்சுக்கோன்னு கொடுக்குறேன், வேற யாராவது இருந்தால் முழுங்கி ஏப்பம் விட்டுருப்பான், நீயும் வேணாம், உன் கோடி ரூபாயும் வேணாம், கிளம்பு, இனிமே என்னை தேடி இங்கிட்டு இங்கே வந்த செருப்பாலே அடிப்பேன் போடா என சொல்லிவிட்டு சமையல் அறைக்குள் போய்விட்டாள். அந்த பையன் என்னை முறைத்தபடியே வெளியே போனான். கோகிலம் பேசியதை எல்லாம் கேட்டதும் எனக்கு திகைப்பாக இருந்தது. கோகிலம் வெறும் வேலைக்காரி இல்லை, இரண்டு கோடி பணம் உள்ளவள், அதை விடவும் வசதியாக வாழ்ந்தவள். ஏதோ ஒரு பிடிவாத காரணமாக வீட்டை விட்டு வெளியே வந்து வேலைக்காரியாக இருக்கின்றாள். கோகிலத்திடம் நாங்கள் எதையும் கேட்டுக்கொள்ளவே இல்லை. ஆனால் அன்றிரவு அவளாகவே வந்து சொன்னாள், எங்கள் வீட்டுக்காரரு பெரிய டிராவல்ஸ் வச்சிருந்தார், பூந்தமல்லியில் பெரிய வீடு, நாலு காரு இருந்துச்சு, நல்லா சம்பாதிச்சு மெயின் ரோட்டில் ஒரு கல்யாண மண்டபம் கட்டி வாடகைக்கு விட்டிருந்தார்.
பம்மல்ல இரண்டு ஏக்கர் விவசாய நிலமும் இருந்துச்சு. எங்கள் வீட்லேயும் இரண்டு பேர் வேலைக்காரிகள் இருந்தாங்க. எங்கள் வீட்டுக்காரருக்கு தினமும் சாப்பாடு ருசியாக இருக்கணும், விதவிதமாக ஆக்கி போடுவேன். திடீர்னு ஒரு நாள் பெங்களூர் போயிட்டு வந்துக்கிட்டு இருந்த என் புருஷன் ரோடு ஆக்சிடெண்ட்டில் செத்து போயிட்டார். கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருந்துச்சு. என் மகனே என்னை ஏமாற்ற ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கு சேர்க்கை சரியில்லை. ஒரு வருஷத்துக்குள்ளேயே ஊர்பட்ட கடன். அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சேன். வந்தவ இன்னும் மோசம். ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு என்னை வீட்டை விட்டு துரத்தி அடித்தாங்க. அப்புறம் வீட்டு வேலை செய்து பிழைச்சிக்கிட்டு இருக்கேன். எப்படி வாழ்ந்த நாம் இப்படி ஆகிட்டோம்னு நினச்சி தான் வெறும் சோத்தையும் சாப்பிட்றேன். அதுலேயும் உப்பு போடுறதே கிடையாது. பெத்து வளர்த்த மகனே அடித்து விரட்டிட்டான். ஆனாலும் மனசு கேட்கல. அவன் நல்லா இருக்கணும்னு காசு முடிச்சு போட்டு சாமி கும்பிடுவேன். எனக்குமே யாருமே இல்லை. அதான் இருக்கிற காலத்தை உங்களை மாதிரி யார் வீட்லையாவது ஓட்டிட்டு முடிச்சிடலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். முந்தா நாள் பஜாரில் என் மகனை பார்த்தேன். கல்யாண மண்டபத்தை விற்க போகிறேன், உன் கையெழுத்து வேணும், பத்திர ஆஃபீஸுக்கு வந்துருன்னு சொன்னான். அதை போடத்தான் நேற்று போனேன். எட்டு கோடி ரூபாய் வந்துச்சு. அதில் என் பங்கு ரெண்டு கோடி வச்சுக்கோன்னு கொடுத்தான். உன் பிச்சை காசு எனக்கு வேணாம் போன்னு உதறிட்டு வந்துட்டேன். நான் செஞ்சது சரிதானே சார்? எனக்கு அவள் பேசியதை கேட்க கேட்க மனதில் பாரமேறியது. தொண்டை வலித்தது. இதை முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல. வசதியாக இருந்த ஆளை யார் வேலைக்கு வச்சுக்கிடுவா? அதுக்காக ஏன் வீட்டு வேலை செய்து கஷ்டப்படுற? அந்த பணத்தை வாங்கி பேங்கில் போட்டுட்டு காலாட்டிக்கிட்டு வாழலாம்ல என கேட்டாள் என் மனைவி. நம்மளால் அப்படி வாழ முடியாதுமா. நமக்கெல்லாம் உழைச்சி சாப்பிடணும். அது அனாமத்தான் வந்த பணம். அதை வச்சிருந்தா ஆயிரம் பிரச்சனை கூட வரும். அந்த கருமம் வேணாம். சோறு போடுறதுக்கு நீங்கள் இருக்கீங்க, படுக்க இடம் இருக்குது, இது போதுமா? அவள் சொல்வது உண்மை. ஆனால் இவளை போன்ற துணிவும் மன உறுதியும் எங்களுக்கு இருக்குமா என யோசனையாக இருந்தது. என் மனைவி அவளிடம் திரும்ப திரும்ப பணம் பற்றி சொல்லி கொண்டிருந்தாள். கோகிலம் அது என்னுடைய பணம் இல்லை, தன்னை பெற்ற மகனை ஏமாற்றிய பிறகு யாரையும் நம்ப தயாராக இல்லை என உறுதியாக சொல்லி கொண்டு இருந்தாள். சரி, அவள் இஷ்டம். எப்போதும் போல அவள் இந்த வீட்டில் இருக்கலாம். இனி அவளுக்கு எந்த ஆலோசனையும் சொல்ல மாட்டோம் என நாங்கள் முடிவு செய்தோம். மறுநாள் விடிய காலையில் நாங்கள் எழுந்து வந்த பொழுது கோகிலம் சமையல் அறையில் இல்லை. சிறிய கடிதம் மட்டுமே இருந்தது. அன்புமிக்க நடராஜன் ஐயா அம்மாவிற்கு, இத்தனை நாட்கள் எனக்கு சாப்பாடு போட்டு தங்க இடம் கொடுத்ததற்கு நன்றி. நான் யார் என்று தெரிந்த பிறகு முன்பு போல என்னை வேலை சொல்ல உங்களுக்கு மனம் வராது. ஒவ்வொரு முறை என்னை பார்க்கும் பொழுது இரண்டு கோடி ரூபாய் உங்கள் நினைவில் வந்து போகும். அது எனக்கு சிரமம், உங்களுக்கும் சிரமம். ஆகவே வேறு ஒரு ஊருக்கு வேலைக்கு போகின்றேன். இதுவரை நீங்கள் சேர்த்து வைத்துள்ள என் சம்பள பணத்தை அம்பத்தூரில் உள்ள அனாதை காப்பகத்திற்கு கொடுத்து விடவும். அம்மாவிற்கு தைலம் தேய்த்துவிட முடியாமல் போய்விடுகின்றதே என்று மட்டும்தான் எனக்கு கவலை. என் சாப்பாடு உங்கள் இருவருக்கும் பிடித்திருந்தது என்பது மகிழ்ச்சி. பலசரக்கு கடைக்காரன் இருபத்தி ஆறு ரூபாய் பாக்கி தர வேண்டும். பால் பாக்கெட்டு ஒன்று கூடுதலாக போட வேண்டும். உங்கள் இருவரின் நினைவாக ஒரே ஒரு டம்ளரை எடுத்து போகின்றேன். அதில் தண்ணீர் குடிக்கும் போதெல்லாம் உங்களை நினைத்து கொள்ளுவேன். உங்கள் வேலைக்காரி கோகிலம் என எழுதியிருந்தாள். அந்த கடிதத்தை படித்து முடித்தவுடன் வேதனை பீறிட்டது. என் மனைவி படித்துவிட்டு வாய்விட்டு அலறியே விட்டாள். நமக்குத்தான் புத்தி இல்லை, ஆளை பார்த்து தப்பா எடை போட்டுட்டோம். விதவிதமாக நமக்கு சமைச்சு போட்டு கவனிச்சிட்ட அவளுக்கு நாம் ஒன்றுமே பண்ணலையே. இந்த பாவத்துக்கு என்ன பரிகாரம் பண்ண போகிறோமோ சொல்லுங்க. எனக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. சமையல் கட்டில் ஓரம் நாங்கள் கொடுத்த புது புடவைகள் அத்தனையும் ஒரு பையில் அப்படியே இருந்தன. அதை கையில் எடுத்து பார்த்த பொழுது என் மனைவி வெடித்து அழ துவங்கி இருந்தாள். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, வேலைக்காரியான கோகிலத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.